அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஓர் இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நேர்மையான குணங்களோடு நடுநிலைத்தன்மையோடு வாழக்கூடிய நல்ல மனிதர்கள் பெரும் பயன் கிடைக்கும் என்பதற்காக ஒருபோதும் பிறர் பொருளை கவர நினைக்க மாட்டார்கள் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்று 20/3/2025 சாலை போக்குவரத்து நிறுவனம், நம்முடைய தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் நிறுவனம் டிரைவர் மற்றும் கண்டக்டர், அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் கருதுகிறேன். இதில் லைசன்ஸ், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வித்து வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க டிரைவராக போகலாம், ஹெவி வச்சுருக்கவங்க வித்து எக்ஸ்பீரியன்ஸோட. அதே மாதிரி கண்டக்டராக போகணும் அப்படின்னா கண்டக்டருக்கான லைசன்ஸ் வச்சுருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம விளக்கம் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 போக்குவரத்து கழகங்கள்லையும் வேக்கண்ட் இருக்குது. ஸோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு தான் இப்போது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அதில் மண்டல வாரியான எண்ணிக்கை இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், விழுப்புரம் 88, வேலூர் 50, காஞ்சிபுரம் 106, திருவண்ணாமலை, கடலூர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ டோட்டலாக 3274, 3274 வேக்கண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இது எந்தெந்த உங்களுக்கு தேவையானது இதில் லிஸ்ட்டில் இருக்குது. எந்தெந்த ஜோனில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அப்புறமேல இதில் பேக்லாக் வேக்கண்ட் கூட இருக்குது, அதையும் கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் ரிசர்வேஷன் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுவாங்க. BC, MBC, SC, ST, BCM, SCA, OC. So இதெல்லாமே ரிசர்வேஷன் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணுவாங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் அண்டு கண்டக்டர் ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜ் என்னென்னா வயது, அதாவது 1/7/2025 அன்னைக்கு 24 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். சரிங்களா? ரெண்டு பேருக்குமே டிரைவராக இருந்தாலும் சரி கண்டக்டராக இருந்தாலும் சரி 1/7 7/1/2025 அன்னைக்கு 24 வயசு பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒரு நாள் குறைஞ்சாலும் எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? அதிகபட்ச வயது அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு வந்து 40 வயசு. சரிங்களா? மற்றபடி BC, MBC, MBC means DNC இவங்கெல்லாம் எம்பிசியில் டிஎன்சி வருவாங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து 45 வயது நிறைவடையாமல் இருக்க வேண்டும். 45 வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னா, ரன்னிங்கில் இருந்தால் பிரச்சனை இல்லை, முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க இதற்கு எலிஜிபிளாக மாட்டார்கள். இதே எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால் 50 வயது வரைக்கும் அவங்களுக்கு எலிஜிபிள் உண்டு அப்படின்றாங்க. சரிங்களா?
அதாவது ஓசியில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 50 வயசு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 55 வயசு வரைக்கும் எலிஜிபிள் இருக்குது அப்ளை பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி தகுதியை பொறுத்தவரை 10th pass பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. 10ஆம் வகுப்பு SSLC, secondary school leaving certificate என்று சொல்லக்கூடிய SSLC தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறமேல தமிழில் பேச தெரியணும், எழுத தெரியணும், படிக்க தெரியணும். இது பேசிக். ஓகேவா? அப்புறமேல பாருங்கள், முக்கியமான தகுதிகள்னு சொல்லி பார்த்தோம்னா 18 மாதம் டிரைவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கணும். 18 மாதம் நீங்கள் ஹெவி, அதாவது லாரி, பேருந்து அல்லது கண்டெய்னர் போன்ற குறைந்தபட்சம் ஹெவி வாகனங்கள், சரிங்களா? 6 சக்கரம் மற்றும் அதற்கு மேற்பட்ட சக்கரங்களை கொண்ட வாகனங்கள் ஓட்டிய உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 18 மாதங்கள் குறைந்தபட்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்புறமேல முதலுதவி சான்று, அப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம், இதெல்லாம் வந்து இந்த டேட்டுக்கு முன்னாடியே அவங்க வந்து பெற்று வச்சுருக்கணும். சரிங்களா? 1/1/2025 முன்னாடியே அவங்க வச்சுருக்கணும். அதுக்கு பின்னாடி வச்சுருந்தா அவங்க எலிஜிபிளாக வரமாட்டாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. DRIVER CONDUCTOR ரெண்டு பேருமே 160 சென்டிமீட்டருக்கு குறைவில்லாமல் உயரம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குறைந்தபட்சம் 50 kgs இருக்கணும், கிலோகிராம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உடல் தகுதி வந்து டிரைவருக்கு எப்போதுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கண் வந்து கம்பல்சரி நல்லா தெரியணும். ஓகேவா? வேறு எந்த விதமான உடல் குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. இது ரெண்டு போஸ்ட்டுக்குமே காமனாக தான் சொல்லியிருக்காங்க. அப்புறமேல ஓகேவா, அதான் நான் முதலே சொல்லிட்டேன், ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு 18 மாதம் எக்ஸ்பீரியன்ஸு இருக்கணும். ஓகேவா? அப்புறமேல நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கம்பல்சரி கட்டுறது மாதிரி இருக்கும். ஓகேவா? அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 590 ரூபா, சரிங்களா? ஜிஎஸ்டி உட்பட. அதே மாதிரி மற்ற பிசி எம்பிசி இவங்களாக இருந்தால் 1180 ரூபா, 18% ஜிஎஸ்டி உட்பட. சரிங்களா? இதையும் நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அப்புறமேல இந்த எக்ஸாம் இது வந்து எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அப்புறமேல அதாவது இன்டர்வியூவும் இருக்கும். சரிங்களா? அப்புறமேல வந்து ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்கும். ஸ்கில் டெஸ்ட்டு, இன்டர்வியூ, இது எல்லாமே இருக்கும். எக்ஸாம் ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமில் ஒரு ரிசல்ட் விடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் நடக்கலாம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஃபைனல் ரிசல்ட். ஓகேவா? ஓகே. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல. நீங்கள் எக்ஸாம் எழுத சென்னைக்கோ இல்லை வேறு எங்கேயோ போகிறீங்கன்னா பயணப்படியெல்லாம் வழங்கப்பட மாட்டாது. அப்புறமேல இணையதளம் மூலம் எப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையிலிருந்து, அதாவது 21/3/2025 மதியம் 1 மணியிலிருந்து நீங்கள் 21/4 ஏப்ரல் 21 2025 சிவில் சர்வீசஸ் டே இருக்கு இல்லையா, மதியானம் 1 மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா?
இது ஆன்லைனில் தான் நீங்கள் விண்ணப்பிச்சாகணும். ஓகேவா? மற்றபடி இதில் இருக்கக்கூடிய பணி நியமனம், நீங்கள் வேலை இதில் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போய் வேலை வாங்கிட்டு ஜாயின் பண்ணாலுமே இது தொடர்பாக வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அந்த வழக்குகளோட இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டதான் உங்களுடைய பணி. அது எப்போ வேணாலும் மாறலாங்கிறது இது காமன் சர்க்குலர் தான். சரிங்களா? ஓகே. அப்புறமேல இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன கொரிஸ் இருந்தாலும் நீங்கள் www.arasubus.tn.gov அப்படிங்கிற இணையதளத்தை பார்த்துக்கலாம். அப்புறமேல எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஆன்லைனில் தான் ஹால் டிக்கெட் விடுவாங்க. ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா, ஒரு வேலைவாய்ப்பு கவர்மெண்ட்டு கொடுக்குதே, அதை நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதற்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? மேலும் வந்து நீங்கள் ஒரு எம்எஸ்சி பிஎட்டாக இருக்கலாம், எம்ஏ இருக்கலாம், எம்பிஏ எம்சிஏ இருக்கலாம், அல்லது பிஹெச்டி கூட இருக்கலாம். ஒரு ஹெவி லைசன்ஸ் கூட வச்சுருந்துருக்கலாம். நீங்கள் அப்படி வச்சுருந்தா நம்ம இவ்வளோ தூரம் படிச்சுட்டு நம்ம ஒரு டிரைவராக போகிறது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்குள்ளே என்ட்ராயிக்கங்க. அதற்கு பிறகு உங்களுடைய இலக்கு என்னவோ அதனை நோக்கி புறப்படுங்க. சரியா? ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் கவனத்தோடு இந்த நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks to all.